Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான வெடிப்பில்லாத GulabJamun செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு பேக்கெட் GulabJamun மாவு எடுத்துக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். எல்லா மாவும் சேர்த்ததும் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் அழுத்தி பேசியாமல் 4 விரலால் பொறுமையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம GulabJamun பிசையும் போது கையில் இந்த மாதிரி ஒட்டுற மாதிரி தெரியுங்க. இது சரியான அளவு. இந்த மாதிரி பிசைஞ்சதும் இப்போ மூடியை போட்டு மூடி இது அப்படியே ஊறட்டுங்க. இது ஊற சமயத்தில் நம்ம ஷீராவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு அரை கிலோ சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ 1 கப் சர்க்கரைக்கு 1 கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் 5 ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சர்க்கரை அப்படியே கொதி வரட்டுங்க. இது கொதி வர சமயத்தில் 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷீராவில் நெய் சேர்த்து செய்யும்போது நம்ம GulabJamun நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதும் இது 2 நிமிஷம் அப்படியே கொதி வரட்டுங்க. இதுக்கு பாகு பதெல்லாம் தேவையில்ல. சர்க்கரை பிசு பிசு தன்மை இருந்தால் போதும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம சர்க்கரை நல்லா கரைஞ்சி பிசு பிசு தன்மை வந்திருக்குது. இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. இப்போ இது நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம GulabJamun வெடிப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு GulabJamun பொரிக்க வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் எண்ணெயை சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண குலாப் ஜாமுனை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் இந்த மாதிரி லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மாவு நல்லா வெடிப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி ஜல்லி கரண்டியை வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம GulabJamun செவக்க நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா குலாப் ஜாமுனையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம GulabJamun சூப்பராக ஃப்ரை ஆனதும் நம்ம ஷீராவில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா GulabJamun சேர்த்ததும் ஒரு ஸ்பூனை வச்சு எல்லா குலாப் ஜாமுனும் டிப் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 20 நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான GulabJamun சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. GulabJamun செய்ய தெரியாதும் கூட நான் சொன்ன மேத்தில் நீங்கள் GulabJamun செஞ்சீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் செய்யலாங்க. இந்த வெடிப்பில்லா GulabJamun recipe வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.